வணக்கம், ஸ்ரீ காளியம்மன் சரணம். ஸ்ரீ காளியம்மனே போயிட்டு நான் உங்கள் அன்பு ஜோதிடர் அன்பு காட்டுகிறேன். நம்ம இன்னைக்கு பார்க்க போறது பார்த்தீங்கன்னா குரு பகவானுடைய அதிசார பெயர்ச்சி இந்த கும்ப ராசிக்காரர்கள் எப்படி சார் இருக்க போகுது. பொதுவாக குருங்கிறது வந்து பாத்தீங்கன்னா கும்பராசியை பொறுத்த வரைக்கும் பதினொன்றாம் இடத்துக்கும் பிளஸ் வந்து ரெண்டாம் இடத்துக்கும் அதிபதியானது குரு பகவான். இந்த குரு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆறாம் இடத்துல போயிட்டு உச்சமாக்க போறார். நோய் நொடி பிணி பிடை கடன் வம்பு வழக்கு. இங்க வந்து குரு அதிசார பேச்சுல போயிட்டு ஆறாம் இடத்துல போயிட்டு உச்சமாகிறது நன்மையா தீமையா? அதே மாதிரி குரு ரெட்ரோகேட்ல அதாவது வந்து பாத்தீங்கன்னா வந்து பின்னாடி வருவாங்க. அதாவது வந்து பாத்தீங்கன்னா எகைன் வக்ரகதியில பின்னோக்கி வருவார். இந்த பயிற்சி காலங்கள் கும்பராசிக்காரங்களுக்கு யோகமா இருக்கா இல்லையான்னு நம்ம தெளிவா பார்த்துட்டு வருவோங்க. அதற்கு முன்னாடி நம்மளோட உரிமையே எது ஒன்னே ஒண்ணுதான், உங்களுடைய விலை மதிப்பு இல்லாத அந்த பொண்ணான சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு கிளிக் பண்ணி கொடுங்க. அதே மாதிரி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்றதோடு மட்டும் இல்லாமல் கூடவே பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு தனிப்பட்ட ஜாதகத்தை நம்மகிட்ட பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா ஸ்கிரீன் நம்பர் கொடுத்துருக்கேன், கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. சரி, இப்போ வாங்க, நான் என் தந்தை மறுபடியும் வணங்கி கொண்டு இந்த குரு பகவானுடைய அதிசார பெயர்ச்சி கும்ப ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கணும். பொதுவாக கும்பராசினாவே சனியுடைய ஆட்சி வீடுகள்ல வந்துடும். சரி, ஓகே. அதிசார பயிற்சி எப்ப சார்? பத்தொன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் அதிசார பயிற்சியில மிதுனத்திலேருந்து கடகத்துக்கு வந்துருவார் இந்த குரு பகவான். இவர் இந்த கடகத்துக்கு வந்தால் கூட கடக ராசியில பதினொன்னு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு திருப்பி இவர் வந்து வக்கரகதி ஆவார், வக்கரகதியாக அமைச்சிருவார். இந்த வக்கரகதியானது பதினொன்னு பதினொன்று ரெண்டாயிரத்தி அஞ்சுல பாத்தீங்கன்னா கடகத்துல இருக்கும். இது வந்து கடகத்துல இருக்கிற நிலை வந்து பாத்தீங்கன்னா நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை கடகராசியில இருப்பார். அதற்கு பிறகு நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து பதினொன்னு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் இவர் வந்து மிதுன வீட்டுக்கு திரும்ப போயிடுவார். இந்த மிதுன வீட்டுல பாத்தீங்கன்னா வக்கரகதியில இருப்பாங்க. பதினொன்னு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நேர்கதிக்கு மாறிடும். இப்படிப்பட்ட நிலைமையில கும்பராசிக்கு எப்படி சார்? பொதுவா கும்பராசி, இந்த கும்பராசிக்கு வந்து பாத்தீங்கன்னா காலபுருஷனுக்கு லாபஸ்தானங்கிறது கும்பம், புரியுதுங்களா? லாபஸ்தானம் கும்பம். இந்த கும்பத்தை எடுத்து பார்க்கும்போது அடிப்பா ராகு பகவான் இருக்காங்க. ஏழரை சனி ஜென்ம சனி முடிஞ்சு இப்ப பாத சனியில வந்து சனி வந்து பொசிஷன் ஆயிருக்காரு. இப்போ சனி பகவான் பாத சனியாக குடும்ப சனியாக ரெண்டாம் இடத்துல ராசிக்கு ரெண்டுல உட்கார்ந்துருப்பாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில சார் ராசி மேல ராகு வேற உட்கார்ந்துருக்காங்க. சார் எண்ணில் அடங்காத குழப்பங்கள், மூன்றாம் நபர் குறுக்கீடுகள் ஒரு பக்கம், குழப்புறாங்க ஒரு பக்கம், நம்ம தெளிவா இருந்தாலும் குழப்பி விட்டுறாங்க, தூக்கம் வர மாட்டேங்குது சில நேரங்கள்ல, சில நேரம் எண்ணங்கள் திங்கிங் அந்த வேவ்லென்ஸ் அதிகமா இருக்கு, அதிகமா யோசிக்கிறோம், இது அதிகமா குழம்புறோம் எங்களுக்கு. அதே மாதிரி உங்களோட வியூங்கிறது அதிகமா ஒரு நல்ல ஒரு எக்ஸ்ட்ரீம் லெவல் நாங்க வந்து பிளான் போடுறோம். ஆனா போடுற பிளான் எனக்கு வந்து சக்சஸ்ஃபுல் ஆக மாட்டேங்குன்னு சொல்லிட்டு கும்பராசிக்காரங்களுக்கும், அதே மாதிரி இது வரைக்கும் வயிற்றுல இருக்க பிரச்சனை இன்னும் சரியாகல சார் சொல்லிட்டு கும்பராசிக்காரங்களுக்கும், அதே மாதிரி வந்து குரு பகவான் வந்து பாத்தீங்கன்னா பஞ்சமஸ்தானத்துல இப்ப இருக்காரு குரு பகவான். இந்த குரு பகவான் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதிசார பயிற்சியாகி உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வந்து தன்னோட உச்ச வீட்டுக்கு வர்றார். பொதுவா குரு வந்து ஆறாம் இடத்துக்கு வந்து அமரும் போது ஆறாம் இடத்துல உச்சமானால் கூட கும்பராசிக்கு கடக வீடுங்கிறது ஆறாம் இடம்.
ஆறாம் இடம்னா நோய் நொடி பிணி பிடை கடன். இங்க வந்து இவர் மறைகிறார், ஒரு வகையில மறைகிறாங்கன்னு எடுத்துக்கோங்க. ஒரு மறைகிறாங்க நம்ம எடுக்கும் பட்சத்துல என்ன நடக்குதுன்னா, இங்க குருவை வச்சு நம்ம மறைஞ்ச குரு நம்ம அதிகமா பெருசா நம்ம பலன் சொல்ல முடியாது. ஏன்னா வந்து குடும்பஸ்தானம், தனம், குடும்பம், வாக்கு பிளஸ் லாபாதிபதி ஆறாம் இடத்துக்கு வரும்போதுன்னா லாபங்கள் பெருசா இருக்க போறது இல்ல. அதே சமயத்துல சில நேரங்கள்ல குடும்பம் வாயிலாகவும் சேமித்து வச்சிருந்த பணம் வாயிலாகவும் பிரச்சனைகள் வருவதற்கு கூட வாய்ப்புகள் உண்டு. அதிசார பயிற்சி காலகட்டத்துல குடும்ப வாயிலாக நமக்கு சிறு சிறு பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இந்த அதிசார பயிற்சியில குருவோட பார்வையை எடுத்து பார்க்கும்போது குருவோட பார்வைங்கிறது பத்தாம் இடத்துல விழுதுங்க. தொழில்ல ஏதோ ஒரு சேஞ்சஸ் கண்டிப்பா இருக்கும். தொழில்ல மாற்றம் இருக்க வாய்ப்புகள் உண்டு. வேற தொழிலோ அல்லது புதிய தொழிலோ உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அல்லது இருக்கிற வேலை ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கும். இல்லைன்னா வந்து இடமாற்றம் இருக்கும். இந்த வேலையை வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணாங்க பாத்தீங்களா, இந்த மாதிரி ஜாப் டிரான்ஸ்ஃபர் ஆக கூட உங்களுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி வந்து குரு பகவான் வந்து ஆறாம் இடத்துல இருந்து உங்களுடைய பன்னெண்டாம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறார். சோ குரு இருக்குது ஆறாம் இடத்துல இருந்து பன்னெண்டாம் இடத்தை அவர் பார்க்கும்போது விரயங்கள் கொஞ்சம் இருக்குங்க. விரயங்கள் நம்ம சரியா கவனமாக திட்டமிட்டு நம்ம செலவு பண்ணணும். ஏன் நான் சொல்றேன்னா வந்து பன்னெண்டுல குரு பார்க்கும்போது ஆல்மோஸ்ட் குரு சுபர் தான். ஆலயத்துக்கு வழிபாடு சொல்றது, நம்ம வந்து ஆலயத்துக்கு நம்ம பூஜைக்கு காசு கொடுக்கறது, பூஜையை புனஸ்காரம் பண்றது, இல்லைன்னா நம்ம பாத யாத்திரையா நடந்து ஆலயங்களுக்கு போறது, இல்லைன்னா வந்து பாத்தீங்கன்னா வந்து வேற ஏதாச்சும் குடும்ப உறவினருக்காக நான் பணம் கொடுக்குறேன் செலவு பண்றது, சுப செலவுகளாக கூட வாய்ப்புகள் அதிகம். அதே சமயத்துல குருங்கிறது ரெண்டாம் இடத்தை பார்க்கிறார். அதாவது இந்த அதிசாரமாய் வரும்போது என்ன பண்றது, சனியை அவர் பார்க்கிறார். சனியை பார்க்கும்போது சனியோட பவர் குறையும். அப்போ பாத சனியா இருக்கிற அந்த சனியோட அந்த பவர் சுத்தமா குறையுங்க. சனியோட பவர் குறையுதுன்னு நீங்க எடுத்துக்கோங்க. அதே சமயத்துல ரெண்டாம் இடத்தை குரு பார்க்கும்போது குடும்ப வகையில அனுகூலங்கள் உண்டு. பட் இருந்தாலும் குடும்ப வகையில சண்டை சச்சரவுகள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. சற்று கவனமா இருந்துக்கோங்க. மற்றபடி ரெண்டாம் இடத்தை குரு பார்க்கும்போது சொல்வாக்கு செல்வாக்கு குறிப்பிட்ட காலகட்டம் ஒரு ஒரு இருபத்தி ரெண்டு நாள் தான் இருப்பார். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பதினொன்றாம் தேதி எகின் இவர் வந்து வகர்கதி ஆயிடுவார். அதிசார பயிற்சி நல்லா இருக்கா சார், இல்ல வக்கர பயிற்சி நல்லா இருக்கா சார்? என்னை பொறுத்த வரைக்கும் அதிசாரத்தை விட வக்கர பயிற்சி நல்லா இருக்குங்க. வக்கர பயிற்சி உங்களுக்கு நல்லா இருக்கு. வக்கரத்துல குரு வந்து பாத்தீங்கன்னா கடக வீட்டிலேயே பதினொன்னு பதினொன்றாயிரத்தி ஒரு எகின் வக்ரமாக மிச்சிருவார். இப்ப எகின் அவர் வக்ரமாகும் பட்சத்துல ரெண்டாம் இடத்ததிபதி பஞ்சமஸ்தானத்துல வக்ரமாய் இருக்கும் பட்சத்துல வக்ரமாய் இருக்கும் பட்சத்துல கும்பராசிக்காரங்களுக்கு லாபம் உயரும். என்ன மாதிரி லாபம் சார் வரப்போகுதுன்னா, ரெண்டாம் இடம் சொல்வாக்கு இல்லைங்களா, சொல்வாக்கு செல்வாக்கு உயருங்க ஃபர்ஸ்ட். அதே மாதிரி கூட தன மேன்மைகள் உயரும். அது தொழிலாக இருக்கலாம், படிப்பாக இருக்கலாம், அதே மாதிரி குடும்பமாக இருக்கலாம், செய் தொழிலாக இருக்கலாம், அல்லது சுற்றத்தார் உறவு முறை எந்த வகையில எடுத்தாலும் ஒரு ஆதாயம் இருக்கும். அதே சமயத்துல பூர்வீக சொத்துக்கள்ல வில்லங்கம் இருக்கா, இந்த வில்லங்கமும் இப்ப இந்த வக்கர பயிற்சி காலத்துல இந்த கும்பராசிக்கு நல்லபடியா முடிஞ்சு வருங்க. வக்கரகதி எப்ப சார்? கிட்டத்தட்ட பதினொன்னு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து பதிமூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி கிட்டத்தட்ட நான்கு மாத வக்கரகதியில இருப்பார். இந்த வக்கரகதியில இது வரைக்கும் கும்பராசிக்காரங்க சார் நான் இவ்வளவு கஷ்டம் தாண்டி வந்துட்டேன் சார், இன்னும் நான் கஷ்டத்திலேயே இருக்கனே சார், எனக்கு குரு வந்து பார்த்தா குருவோட பார்வை என் மேல விழுந்தும் எனக்கு வந்து பாருங்க நல்ல ஒரு பலன் கிடைக்கலையே சாருங்கிறீங்க. இப்ப வக்கரகதிக்கு அவர் போகும்போது திரும்ப அவரு மிதுனத்துல வந்து வக்கர பார்வை என்ன பண்ணுவாருன்னா குரு குரு வந்து பார்த்தா இந்த உங்களுடைய ராகுவையும் உங்க ராசியும் அவர் பார்த்துக்கணும். கும்ப ராசி கும்ப ராசிக்கு மக ராகுவையும் வக்கரமான குரு பார்க்கும்போது நிச்சயமா சொல்றாங்க, இந்த நான்கு மாத வக்கர பயிற்சி காலகட்டத்துல உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமா இருக்கும். இந்த நாலு மாசத்தை தயவு செஞ்சு கரெக்டா பிளான் போட்டு நீங்க காய் நகர்த்துங்க. என்ன சார்னா கரெக்டா பிளான் போட்டு நீங்க அந்த பிளானை எக்ஸிக்யூட் பண்ணும்போது நிச்சயமா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அளவு அளவறியா அந்த சொல்லுவாங்க இல்லையா வெற்றி கிடைக்கும். எப்படி நம்ம கரெக்டான முயற்சி செய்யும் பட்சத்துல உங்களுக்கு சரியான ஒரு முதலீடோ ஏதோ ஒன்று பண்றேன்னா நல்ல ஒரு உங்களுக்கு ரிட்டர்ன் கிடைக்கும். அதே மாதிரி வேலை ஜாப் சேஞ்ச் பண்ண சார், கிட்டத்தட்ட ஒரு ரொம்ப நாளமா நான் ஒர்க் போயிட்டேன் சார், வேலையை மாத்தணும் சார், வேற தொழில் பண்ண போறேன் சார், இந்த காலத்தை பண்ணி பாருங்க. அந்த தொழிலுக்கு வந்து அபரிவிதமான விருத்தியை கொடுக்குங்க. ஏன் நான் சொல்றேன்னா இந்த ராகு பிளஸ் சனிங்கிறதெல்லாம் பாத்தீங்கன்னா பாவிகள். அப்ப குரு சுபர், சுபருங்கிறது அஞ்சாம் இடத்துல போய் உட்கார்ந்து அவர் வக்ரமாயி பார்க்கும்போது இவங்க எல்லாருமே சரி கட்டு ஓவர் கம் பண்ணி உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுத்தோம். திருமண வாழ்க்கை நல்லாவே போல சார், கஷ்டமா போகுது சார், சண்டையா போகுது சார், கணவன் மனைவி பிரிஞ்சிருக்கோம் சார்னா இந்த வக்ரகதி காலகட்டத்துல கணவன் மனைவி பிரிஞ்சவங்க ஒண்ணு சேரக்கூட வாய்ப்புகள் இருக்கும். புரியுதா? இதை நான் சொல்றேன். அதே நேரத்துல உங்களுக்கு புது புதிய அந்த ஒரு வேலை வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்கும். உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா மைண்ட்ல ஒரு வியூ கிடைக்கும். இதை இப்படி செஞ்சா கரெக்டா இருக்கும், இதை இப்படி செஞ்சா கரெக்டா அந்த ஒரு வியூ கிடைக்கும். ரொம்ப நாளா வந்து பாத்தீங்கன்னா குழம்பி கிடக்குற அந்த மைண்ட் மைண்ட்ல எதுவுமே புரிய மாட்டேங்குது சார், நானும் என்னென்னமோ பண்ணி பார்க்கறேன், எனக்கு மைண்ட்ல ஐடியாவே வர மாட்டேங்குது சொன்னவங்க எல்லாருக்குமே பாத்தீங்கன்னா இந்த அதிசார பயிற்சி முடிஞ்சு வக்ர பயிற்சியை குரு போகும்போது உங்களுக்கு மைண்ட்ல ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். இதை இப்படி பண்ணலாம், இதை இப்படி பண்ணா இது நடக்கும். உங்களுக்கு அந்த ஒரு முன்கூட்டியே போடக்கூடிய திட்டமிடல் சொல்றோம் பாத்தீங்களா, அந்த திட்டமிடல் உங்களுக்கு கரெக்டா கிடைக்கும். கும்பராசியை பொறுத்த வரைக்கும் என்னோட அட்வைஸ் என்னன்னா, இந்த வக்ர பயிற்சி காலகட்டம் நல்லா இருக்கு. வக்ர பயிற்சி காலகட்டத்தை நீங்க நல்லா பயன்படுத்திக்கோங்க. இந்த வக்ர பயிற்சி காலகட்டத்துல என்ன சார் வழிபாடுகள் நான் பண்ணா நல்லா இருக்கும்னு கேட்கிற எல்லாருக்குமே சொல்லக்கூடியது வந்து பாத்தீங்கன்னா புதன் வழிபாடு வச்சுக்கோங்க. என்ன பண்ணுங்க, ஒரு முறை வந்து திருவெண்காடு போயிட்டு புதன் பகவான வழிபாடு பண்ணுங்க. திருவெண்காடு போயிட்டு உங்களோட பெயர் ராசி வச்சு அர்ச்சனை பண்ணிக்கிட்டு உங்க சாஸ்தாங்கமா விழுந்து வழிபாடு பண்ணிட்டு அங்குள்ள குளங்கள் எல்லாத்தையும் குளிச்சுட்டு நீங்க வந்து இந்த ஆஹ் வார வாரம் பாத்தீங்கன்னா வந்து வியாழக்கிழமை வியாழக்கிழமை நவகிரக குருவை நீங்க வணங்கும் போது பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த அதிசார குரு பயிற்சி மட்டுமல்லாது குரு வக்கர பயிற்சியும் நல்லா இருக்கும். அடுத்து நம்ம பேசிக்கிட்டே இருப்போம். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்லாம் லிங்க் ஷேர் பண்ணி விடுங்க. உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை நம்மகிட்ட பார்த்து பலன் தெரிஞ்சுக்கணும், வாழ்க்கையில முன்னேறணும் விருப்பப்பட்டீங்கன்னா ஸ்கிரீன்ல என் நம்பர் கொடுத்துருக்கேன், என் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க, கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. நான் உங்கள் அன்பு ஜோடு அன்பு நண்பன் கார்த்திக் ரகுராமன். நன்றி, வணக்கம்.